மலையாள சினிமாவின் ஆதர்ச நாயகர்கள் என்று கருதப்பட்ட பல பேர் இந்த ஹேமா கமிட்டியுடைய அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நபர்களாக ஒவ்வொரு பேராக இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. வந்து இந்த ஹேமா கமிட்டி, நீதிபதி ஹேமா கமிட்டியுடைய அறிக்கையை இன்னும் வெளியிடல, லீக்கேஜ் ஆகிருக்குது. லீக்கேஜ் ஆனதற்கு எப்படின்னா, அந்த அறிக்கை இருநூத்தி முப்பத்தி மூணு பக்கம் கொண்ட அந்த அறிக்கையை வெளியிட்டால் எந்த அளவுக்கு பரபரப்பாகும். வெறும் லீக்கேஜ் தான் இருக்குது. அதில் அதில் இருந்த சில பல பக்கங்கள் மட்டும்தான் வெளிவந்திருக்குது. அதில் உள்ள சில பேர்கள் தான் வெளிவந்திருக்குது. அந்த சில பேர்களில் டாப் ஃபைவ் ஹீரோக்கள் அதில் அடங்கும். லால் சேட்டான், லால் சேட்டான், லால் சேட்டான்னு எங்கே பார்த்தாலும் லால் சேட்டான்ற அந்த மோகன்லாலுடைய பேர் தான் முதல் பேராக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதனால தான் வந்து அவர் உட்பட அத்தனை பேரும் அந்த மலையாள நடிகர் சங்கம், அம்மா பேர் பாருங்க, அம்மான்னு வச்சுருக்காங்க, அதுலேருந்து ஒட்டு மொத்தமாக கலைச்சிட்டு வெளியே வந்தாச்சு. கிணறு வெட்ட பூதம் கிளம்புவாங்க. இது கிணறே வெட்ட தேவையில்ல, சும்மா கையில் வந்து பள்ளம் தோண்டினோடனே பூதம் கிளம்பிடுச்சு. அப்படி நீதிபதி ஹேமா கமிட்டி இந்த இந்தியா முழுக்கும் ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பாக ஒரு வங்காளத்தை சேர்ந்த நடிகை ஒரு இமெயிலில் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹேமா கமிட்டிக்கும் கொடுத்துருக்காங்க. அங்கே மேற்கு வங்காளத்தினுடைய முதல்வர் மம்தா பானர்ஜிக்கும் அந்த கடிதத்தை கொடுத்துருக்காங்க. இங்கே உள்ள மலையாளத்தில் உள்ள ஒரு நடிகர் என்னை பாலியல் வன்கொடுமை செய்தார் அப்படின்னு அதுக்கான ஆதாரத்தோடு கொடுத்து கொடுத்திருப்பதாக தகவல். அந்த இமெயில் தான் பெரிய பரபரப்பாயிடுச்சு. மேபி அது மேலே அந்த அந்த இமெயில் மீது அந்த அந்த குற்றச்சாட்டு மீது ஒரு பக்கம் நடவடிக்கை இருக்குது. அந்த நபர் யாருன்னு இது வரைக்கும் சரியாக சொல்லலை. இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜியும் கேரள முதல்வர் தொடர்பு கொண்டு அவங்களும் பேசியிருக்காங்கன்னு ஒரு தகவல். கொல்கத்தாவிலே ஒரு பெரிய சம்பவம் இன்னும் அடங்கிய பாடல, அது நடந்துகிட்டு இருக்கு. இவங்களும் பேசியிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொன்றா இப்போ வெளியே வருது. குறிப்பாக ஒரு நடிகை, அவங்க பேரை சொல்ல விரும்பலன்ட்டாங்க, திருவனந்தபுரம் மியூசியம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு கொடுத்திருக்காங்க. யார் மேல்னா நடிகர் சித்திக் மீது. ரெண்டாயிரத்தி பதினாறில் திருவனந்தபுரத்தில் உள்ள மங்கா அப்படின்ற ஹோட்டல்ல என்னை கூட்டு போயிட்டு, விஷயத்தையே சொல்ல கூட்டு போயிட்டு கட்டாயப்படுத்தி என் மீது ஒரு பாலியல் வன்முறையை ஏற்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் வெளியே சொன்னீங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு மிரட்டியிருக்காரு. அந்த பயத்தில் நான் சொல்லலை. இப்போ நீதிபதி ஹேமா கமிட்டியின் மீது எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துள்ளது. அந்த நம்பிக்கையின் காரணமாக தான் இவ்வளோ நாள் நான் வந்து அந்த பயத்தின் பேர்ல இருந்து இப்போ நான் தைரியமாக சொல்றேன் அப்படின்னாச்சு. அவர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக சரி, இது இந்த பக்கம் நடந்துருப்போம். இன்னைக்கு இப்போ இந்த வீடியோ பேசியிருக்கீங்களா, இன்னைக்கு வந்து விஷாலுடைய பிறந்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி. நடிகர் சங்கத்தினுடைய செயலாளர் அவர் ஏதோ ஒரு காப்பகத்துக்கு போய் விஷால அந்த இதெல்லாம் உணவெல்லாம் கொடுத்துட்டு செய்தியாளர்கிட்ட சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவருக்கு வந்து மலையாள சினிமாவில் என்ன நடக்குதுன்னு தெரியல போலக்குது. வந்து ஒரு நாலு நாள் பேப்பரை மொத்தமாக எடுத்து படிச்சுட்டு வந்திருந்தாலே போதும் பொழுது, இல்லை ஒரு நாலு நாள் வீடியோ எடுத்து பார்த்துருந்தாலே, ஷார்ட்ஸை பார்த்துருந்தாலே போதும் பொழுது. இன்னைக்கு வந்து ஒரு தெளிவாக விஷயத்தை பேசியிருக்கலாம். ஒன்றுமே தெரியல. செய்தியாளர் கேட்குற கேள்விக்கெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக சொல்கிறாரு. உண்மையாக நான் முழுசாக அதை திரும்ப திரும்ப பார்த்தோம். வந்து விஷாலுக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில் என்ன நட நடந்திருக்கிறது, என்ன நடக்கிறது என்பது கால் குறையா அரை குறையாக தான் தெரியுது போல இருக்குது. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. என்னன்றாரு, இது மாதிரி பாலியல் அத்துமீறல் அங்கே நடந்துகிட்டு இருக்கு, நீதிபதி ஹேமா கமிட்டி ஒரு பெரிய விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காங்க, தமிழ் சினிமாவிலும் அது மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, இதை என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது இருக்கு இல்லை, அது வந்துங்க யாராவது அப்படி உங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னு வச்சுங்க, செருப்பை கழட்டி பலால் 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 அடிங்க அப்படின்றாரு. என்ன இது, என்ன பதில்னே தெரியல. வந்து உங்களை யாராவது அப்ரோச் பண்ணால் செருப்பை கழட்டி பலால் பலால்னு அடிங்க அப்படின்னா எப்படி வந்து அப்ரோச், என்ன வந்து அப்ரோச் பண்ணுறது? இதோட சேர்த்து என்ன சொல்றாரு, இதெல்லாம் வந்து தமிழ் சினிமாவில் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, உப்புமா சினிமா கம்பெனி சில பேர் ஒரு ஆபீஸை போட்டுக்கிட்டு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு அவங்க தான் இது மாதிரியான அத்துமீறல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு. Upma company, Pongal company, pizza company இப்படி தான் தனித்தனியாக இருக்குன்னு தெரியல. சரி ஓகே, அந்த இந்த சும்மா படம் எடுக்கிறேன்னு வந்து டூப்ளிகேட்டாக அந்த கோடம்பாக்கத்தில் நிறைய ஆஃபீஸ் போட்டு ஏமாத்துறது காலாகாலமாக இருக்குது. அது பேர் உப்புமா கம்பெனி தான். ஏங்க நடிகைகளுக்கு இது மாதிரியான நடிக்க வர வாய்ப்பு வரவங்களுக்கு கேட்டு வரவங்களுக்கு இப்படி மாதிரியான பிரச்சனை நடக்குது, நடிகைகளுக்கு நடக்குது. இதுக்கு என்னங்க காரணம்? இதுல நடிகர் மீதும் வந்து குற்றச்சாட்டு இருக்குது, தமிழ் சினிமாலே அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிளம்ப போகுது. அதுக்கு என்னங்க பதில்னா செருப்பு கட்டு அடிங்கன்றாரு, உப்புமா கம்பெனி தான் இது மாதிரி பண்றாங்கன்றாரு. உப்புமா கம்பெனி வச்சிருப்பவர்கள் ஏன்னா தயாரிப்பாளர்களை சொல்றாரான்னு தெரியல ஒரு பக்கம். அப்புறம் இவர் சொல்றாரு, நீங்க அது மாதிரி வந்தா என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னா, நடிகர் சங்கம் சார்பாக பத்து பேர் கொண்ட குழு ஒன்றை நாங்கள் அமைக்கிறதுக்கு ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னு தெரியல நமக்கு வந்து. அதாவது மலையாள சினிமாவில் மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்த இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினேழில் வெடித்த இந்த சம்பவம், அதன் பிறகு அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா அவர்களுடைய கமிட்டியை உருவாக்குது, அவங்க விசாரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருநூத்தி முப்பத்தி மூணு பக்கம் கொண்ட அந்த அறிக்கையை தாக்கல் செய்யறாங்க. அந்த அறிக்கையை படிச்சு பார்த்துட்டு அது வெளியிடக்கூடாதுன்னு முடிவுக்கு வராங்க. காரணம் என்னன்னா, மிக முன்னணியில் உள்ள ஹீரோக்களுடைய பேர்லாம் இருக்குது மலையாளத்துல. அவர்களுக்கும் அரசுக்குமான ஒரு நெருக்கம் இருக்குது. வந்து அரசுக்கு எப்பெல்லாம் பேரிடர் சமயம் ஏற்படுகிறதோ அப்பதெல்லாம் வந்து அவங்க வந்து டொனேஷன் கொடுத்துருக்காங்க. இவங்களை காப்பாற்றணும் தாண்டி இதை வந்து காலதாமதப்படுத்துவோம், நீர்த்து போக செய்வோம்னு முடிவு பண்றாங்க. அப்படிதான் பேச்சு இருக்குது. அங்க இருக்கிற ஊடகங்கள்ல அது மாதிரியான பேச்சு தான் இருக்குது. வந்து அப்படி வந்து ஒரு அரசே ஓய்வு பெற்ற நீதிபதியை வைத்து ஒரு கமிட்டியை இது பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்ட வாக்குமூலம் வாங்கி இருநூத்தி முப்பத்தி மூணு பக்கம் அறிக்கையை இது பண்ணப்போ, நீங்க நடிகர் சங்கத்தில் உள்ளவர்களை பத்து பேர் கொண்ட குழுனா ஏங்க அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறவங்களே வச்சு நீங்கள் விசாரணை பண்ணீங்கன்னா எப்படிங்க அது நியாயமான ஒரு விஷயம் பாருங்க. நீங்கள் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் ஒரு விசாரணை கமிஷன் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு குழு ஆரம்பிக்கிறீங்கன்னா அதில் எங்கே நீதி கிடைக்கும்ன்ற ஒரு விஷயம். பொதுவாக அவருக்கு ஒன்றுமே தெரியல. வந்து செருப்பு கொண்டு அடிக்கின்றாங்க, அது இது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, ஒன்றுமே தெரியல. முக்கியமான ஒரு விஷயம், ஒட்டுமொத்தமாக எல்லா ஆச்சரியத்தில் ஒரு ஒரு பக்கம் அருவருக்கத்தக்க அளவில் ஆகின விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இதில் அடிபட்டாலும் முதன்மையான பேராக இருக்கிறது மோகன்லால், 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 மோகன்லால். ஒரு விழா ஒன்று ஷாருக் கான் வந்து கேரளாவுக்கு வந்திருப்பார். ஒரு பட ஃபங்க்ஷனா என்னன்னு தெரியல. ஷாருக் கான் அப்படி வரும்பொழுது அதில் மோகன்லால் கலந்துருப்பாரு. வரும்பொழுது ஒரு பன்னெண்டு நடிகைகள் வந்து ஷாருக் கானை வரவேற்பாங்க. எல்லாரும் ஹக் பண்ணுவாங்க. பண்ணிட்டு மேடையில் ஏறி ஷாருக்கான் பேசுவார், இங்குள்ள மம்முட்டி, பிருத்திவிராஜ் மற்றவங்களாம் கூட மற்ற லாங்குவேஜ் படங்களில் நடிக்க வராங்க, ஆனால் லால் சேட்டானை கூப்பிட்டா மட்டும் வரவே மாட்டேன்றாரு, அதற்கான காரணம் எப்போன்னு இப்போ தெரிஞ்சு போச்சுன்ட்டார். இந்த பன்னெண்டு நடிகளை அக் பண்ணதை வந்து பார்த்து சொல்கிறாரு வந்து அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு, வரமாட்டார் அப்படின்னு சிரிக்கிறாரு. ஆனால் மோகன்லால் முகத்தில் கொஞ்சம் அப்படி ஒரு இது இருக்குது, சிரிக்கலை, மற்றவங்களாம் சிரிக்கிறாங்க. அதில் அவ்வளோ உண்மை இருக்கிறது. அது ஷாருக்கான் தெரிஞ்சு சொன்னாரோ இல்லை கிண்டலுக்கு சொன்னாரோ அது தாண்டி நான் தொடர்ச்சியாக ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, ஊர்வசி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க, நடிகை ஊர்வசி வந்து. அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படியே இது காலாகாலமாக இருக்குதுங்க வந்து, இது மலையாள சினிமான்னு கிடையாது வந்து, தமிழ் சினிமாவில் இருக்குது, தெலுங்கு சினிமாவில் இருக்குது, காலாகாலமாக இருக்குது. இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து கேரளாவில் துணிச்சலான நடிகைகள் கொஞ்சம் இறங்கி போல்டாக அடித்து தூக்கிட்டாங்க. மற்றபடியெல்லாம் வாய் பேச முடியாதவங்களாம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நான்லாம் வந்து நடிகையாகலாம் நினைக்கல, நான் நடிகையாகிட்டேன். நாங்கள் வந்து வசதியான குடும்பம், அதை தாண்டி என்னை யாராவது அப்படிலாம் அப்ரோச் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஃபீல்டை விட்டு நான் அப்பயே போயிருப்பேன் அப்படின்னு ஊர்வசியுடைய ஒரு பேட்டி ஒன்று இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, மலையாள சினிமாவை தவிர இந்திய சினிமாவெல்லாம் இருக்குது, தமிழ் சினிமா தெலுங்கு சினிமாவில் கூட இருக்குது, இங்கே வந்து இலைமறை காய்மறியாக இருக்குது, இல்லை யாராவது சொல்ல வர்றதுக்கு பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு பேட்டி பார்த்தப்ப தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுச்சு. நடிகை சாந்தி வில்லியம்ஸ், சாந்தி வில்லியம்ஸ் தெரியும் வந்து உங்களுக்கு வந்து இப்போ டிவி சீரியல்களில் தொடர்ச்சியாக நடிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கும் நிறைய படங்களில் அம்மா அக்கா கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கணவர் வில்லியம்ஸ் வந்து மிகச்சிறந்த கேமராமேன், அவரு இறந்து போயிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க ஒரு பேட்டியில், ஐயா இது மலையாள சினிமாவில் தொடர்ந்து நடக்குது, ஒரு மாதிரி ரொம்ப இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபீல்டு அது. நான் வந்து ம நான் வந்து மலையாளிச்சு தான், நான் மலையாளத்தை சேர்ந்தவர் தான், சும்மாவே இருக்க மாட்டாங்க, இவ்வளோ காலம் வெளியே தெரியாமலே இருந்தது, இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் தாண்டி உச்சமாக சாந்தி வில்லியம்ஸ் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்னன்னா, பதினெட்டு வயசுல இருந்து தொண்ணூறு வயசு கிழவியை கூட விட மாட்டாங்க. எப்படியாப்பட்ட ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? பதினெட்டு வயசு பெண்ணிலிருந்து தொண்ணூறு வயசு கிழவி கூட விட மாட்டாங்க, கதவு தட்டுவாங்க, தட்டிக்கிட்டே இருப்பானுங்க அப்படின்னா கோவத்துடைய வெளிப்பாடு. பட் நான் தமிழ் தெலுங்குல, குறிப்பாக தமிழ் தெலுங்குல நான் நடிச்சிருக்கிறேன், நான் இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை யாரும் அது மாதிரியான அப்ரோச் பண்ணது கிடையாது, என்கிட்ட யாரும் அது மாதிரி பே பேசுனது கிடையாது இது வரைக்கும். காட் கிரேஸ், இங்கே உள்ளவங்க அத்தனை பேரும் எனக்கு பெரிய மதிப்பு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா சாந்தி வில்லியம்ஸோடைய பேட்டிகள்லாம் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை ஒரு சொல்லியிருப்பாங்க, தமிழ் படம்னு நினைக்கிறேன், வந்து ஒரு செட்டு போட்டாங்க சாலை கிராமத்தில் மோகன் ஸ்டுடியோவில் ஒரு செட்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த செட்டில் தான் எடுத்த படம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு வெடிகாலம் மூணு மணிக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொசுக்கடியில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் நான். விஜய் அவருடைய ஷார்ட்டை முடிச்சுட்டு வராரு. முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னே, ஏ அம்மா ஏன் இங்கே உட்காந்து வச்சுருக்கீங்க? அவருக்கு ஒரு ரூம் இருக்குது வந்து, அம்மா நீங்கள் போய் அங்கே படுங்க, நான் எனக்கு ஒன்றும் ஷார்ட் இருக்குது, எனக்கு முடியறதுக்கு காலையில் ஆறு மணி ஆகும், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்றாங்க.
ஓகேன்னு இவங்க போய் ரொம்ப தயங்கி தயங்கிறவங்க போய் அங்கே போய் ரெஸ்ட் எடுத்து தூங்கக்கூடாதுன்னு படுக்கிறாங்க, தூங்கிட்டு இருக்கிறாங்க. எழுந்து பார்த்தா ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு இவங்களுக்கு காட்சி இருக்குது. அதுக்குள்ளே விஜய் ஆறு மணிக்கு முடிச்சு போயிட்டார். அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த தம்பி பாருங்க அவ்வளோ பெரிய ஹீரோ, நான் வெளியே வந்து கொசுக்கடியில் உட்காந்துருக்கேன்னு என்ன உள்ளே போங்க படுத்துங்கன்னாங்க. அன்னியன் படம் ஷூட்டிங் எடுக்கிறாங்க, ஒரு ட்ரெயின் செட்டப்பு, அந்த ட்ரெயினில் எல்லாம் திருவையாறுக்கு போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான செட்டப்பு. பசி போட்டு வதைக்குது, ஷார்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற வாழைப்பழம் ஆப்பிள்லாம் வச்சுருக்காங்க. அது என்னென்னா செட் ப்ராப்பர்ட்டி, அதுலேருந்து எடுக்கக்கூடாது, கண்டினியூட்டி மிஸ் ஆகிடும், ஆர்ட் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் தொடக்கூடாதுன்றாங்க. வந்து பசி தாங்க முடியல. விக்ரம் வந்து பார்க்குறாரு, என்ன மம்மி பசியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சுருள் பாசி இருக்கு இல்லைங்களா, அவர் வச்சிருந்த அந்த சுருள் பாசியை கலந்து அது திம்முன்னு ஆகிடும். ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிக்கிறாராம் வந்து, என்ன மம்மி இப்போ எனர்ஜியாக நடிங்க அப்படின்னு. இதுதாங்க தமிழ் சினிமா. இதுதான் என்னை வந்து ஒரு அம்மாவா, ஒரு அக்காவா, ஒரு சகோதரியா இப்படி தான் பார்க்குறாங்க அவங்க. இப்படிலாம் கிடையவே கிடையாது. ஆனால் மலையாள சினிமா அப்படி கிடையாது. குறிப்பாக என் கணவர் இருக்கும் பொழுது, யாரு வில்லியம்ஸ் கேமராமேனாக இருக்கும்போது அசோக் நகரில், அசோக் நகர் மெயினில் அவ்வளோ பெரிய வீடு வச்சுருந்தோம் நாங்கள். எங்கள் வீடு அவ்வளோ பெருசு இருக்கும். எங்கள் அம்மா வந்து சூப்பராக சமைப்பாங்க. யார்? சாந்தி வில்லியம்ஸோட அம்மா. இந்த மோகன்லால் அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு சோபா மேலே படுத்துக்கிட்டு, செச்சு நண்டு எறா மீன் மட்டன் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே வாசிப்பாராம். அவங்க அம்மா வாங்கிட்டு வந்து செய்வாங்களாம். அப்படி எங்கள் வீட்டில் சாப்பிட்டவர் தான். என் கணவர் இறந்தப்போ ஃபோன் பண்ணுற ஃபோனே எடுக்கல, வந்து கூட எட்டி கூட பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு நன்றி கெட்ட நபர் அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. ஏகப்ப சிரமத்துடைய எல்லைக்கு, கஷ்டத்துடைய உச்சத்துக்கு போய் வந்தவங்க சாந்தி வில்லியம்ஸ். ஆனால் என்னை வந்து எந்த விதத்திலையும், அதனால தான் தமிழ் சினிமா விட்டு நான் போகவே இல்லை அப்படின்றாங்க. ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரியில் இங்கே சவுத் இந்தியாவிலே இன்னொரு நடிகரை பார்த்து பெரிய ஆச்சரியமாக இருந்தது, இந்த ஜெயசூர்யான்னு ஒரு நடிகர். நிறைய இந்த அப்பாவி கேரக்டர் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருப்பார் அவர் வந்து. அவர் மேலே வந்து ஒரு பெரிய புகாருங்க வந்து, என்னையா இவர் தானான்னு. ஒட்டுமொத்த மலையாள சினிமாவுடைய டாப் ஃபிஃப்டீன் ஆண்கள் அப்படி தான் சொல்லணும், டாப் ஃபைவ் நடிகர்கள் உள்ள இறங்கி ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் ஒவ்வொன்றா வருது. நீதிபதி ஹேமா கமிட்டியினுடைய அறிக்கையை வெளியிட்டால் என்ன ஆகும்? இது லீக்கேஜ் தான். அதை வெளியிட்டா என்ன ஆகும்? வெளியிட்டு ஆக வேண்டும் என்று மலையாளத்தில் உள்ள சமூக ஆர்வலர்கள், பெண்ணியவாதிகள், நடிகைகள் ஒட்டு மொத்தமாக குரல் கொடுக்குறாங்க. இப்போ இந்தியா முழுக்க ஒரு குரலாக மாறிடுச்சு வந்து. இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு நடிகர் சங்கத்தினுடைய தமிழ் தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய ஒரு செயலாளர் சொல்ற பதிலே குழப்பமா இருக்குது. விஷாலுடைய பதிலே வந்து என்ன பதில் சொல்றாருன்னே தெரியல. நான் கமிட்டியும் பண்றாரு, அப்புறமா செருப்பால் அடிக்கணுன்றாரு, இதை சொல்றாரு, அதை சொல்றாரு. ஓகே விட்டு தள்ளுங்க வந்து.
பக்க அதாவது சொல்லுங்களேன், பக்கத்து வீட்டில் தீ பிடிச்சா உங்கள் வீட்டில் ஒன்றும் இதுவாக இருக்காதுன்னு. அது கதை தான். பக்கத்து மாநிலத்தில் நடந்தது இல்லை, வரப்போகுது ஒவ்வொன்றா இங்கேயும் வரப்போங்கிறாங்க. ஒரே கடைசியாக ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் சான்ஸ் வாய்ப்பு தேடி, அப்போல்லாம் தெரியாது இந்த மாதிரி சோஷியல் மீடியாக்கெல்லாம் இல்லாத காலகட்டங்களில் வாய்ப்பு தேடி சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன், அப்போ இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லாம் கிளாம்பாக்கெல்லாம் கிடையாது, Paris corner Parimunai bus stand, Egmore railway ஸ்டேஷனில் சில மாமாக்கள் நிற்பாங்களாம். சில மாமாக்கள் நிற்பாங்க, அவங்க ஈஸியாக கண்டுபிடிப்பாங்களாம். கண்டுபிடிச்சி ஏமாற்றி அவங்கள தவறான ஒரு வழியில் விட்டு அதுலேருந்து தப்பிச்சு பழைச்சு போனவங்களாம் உண்டு. அவர்களை காப்பாற்றுற காப்பாற்றி விட்ட காவல்துறை ஆட்கள் அதிகாரிகள்லாம் உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்காரு, அந்த மாமாக்களை ஓட ஓட அடிச்சிருக்காரு அவர் வந்து. அப்படி இருந்த காலகட்டம்லாம் மாறி இன்னைக்கு சோஷியல் மீடியா, மீடியா அவேர்னஸ் படித்தவர்கள் எல்லாம் வந்து இந்த காலத்தில் இந்த மாதிரியான அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, பாலியல் சீண்டல், இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குன்னா அது எவ்வளோ பெரிய இது. விருப்பம் இல்லாதவர்களை நீ கட்டாயப்படுத்துவதற்கு யார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இந்த பூனைக்கு மணி கட்டுவது யார்? விரைவில் இங்கிருள்ள பூனைகளுக்கும் மணி கட்ட ஒரு கமிட்டி வரதான் போகிறது. காத்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.